Praise the Lord. இன்னைக்கு ஏசப்பா உங்களுக்காக சொல்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிப்பதில்லை என்று கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறார். ஆமீன். ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு கொடுத்துருக்கிறாருல்ல? ஆமாங்க, வாக்கு தத்தெல்லாம் கொடுத்தாரு. ஆனால் ஒரு வருஷம் ஆயிடுச்சு, 2 வருஷம் ஆயிடுச்சு, 5 வருஷம் ஆயிடுச்சு, ஒன்றுமே நடக்கலையே. சில வாக்குத்தத்தம் நிறைவேறிருக்கு, ஆனால் இன்னும் சிலது நிறைவேறவே இல்லைன்னு சொல்கிறீங்களா? சில சமயம் அப்படி தான். சில வாக்குத்தத்தங்கள் உடனே நிறைவேறும், சில வாக்குத்தத்தங்கள் நிறைவேற சில காலங்கள் வருடங்கள் ஆகும். நாமளே கூட மறந்துடுவோம். ஆனால் வாக்கு கொடுத்த ஆண்டவர் மறக்கவே மாட்டார். ஆண்டவர் இன்னைக்கு சொல்கிறாரு, என் வார்த்தைகளில் ஒன்றாகிலும் இனி தாமதிக்காது. இந்த தாமதம் ஒரு சோர்வை கொண்டு வந்துடும். ஆபிரகாமுக்கு ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரு. அவரும் இந்த வருஷம் நிறைவேறும், அடுத்த வருஷம் நிறைவேறும்னு வெயிட் பண்ணிகிட்டே இருந்தார். 25 வருஷம் ஆச்சு. எவ்வளோ காலம்ல ஒரு மனசோர்வை கொடுத்துருக்கும். அவரும் சோர்ந்து தான் போயிருப்பார். அந்த மாதிரி நீங்களும் சோர்ந்து போயிட்டீங்களா? ஆண்டவர் சொல்கிறாரு, இனி தாமதிக்க மாட்டேன், என் வார்த்தையை தீவிரமாக நிறைவேற்றுவேன், நான் கொடுத்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவேன்னு ஆண்டவர் சொல்கிறாரு. உங்களை பார்த்து தான் சொல்கிறாரு, என் மகனே, என் மகளே, உனக்கு கொடுத்த வார்த்தையை தீவிரமாக நிறைவேற்றுவேன், நீ சோர்ந்து போகாதன்னு சொல்கிறாரு. விசுவாசத்தோட ஆண்டவர்கிட்ட சொல்லுங்கள், ஆண்டவரே இதை நான் விசுவாசிக்கிறேன், நீர் எனக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்களை தீவிரமாக நிறைவேற்றுவீங்க, நான் விசுவாசிக்கிறேன்ப்பா. இன்றைக்கு ஒரு அற்புதத்தை எதிர்பார்த்து விசுவாசத்தோடு ஜெபிக்கிறேன்னு சொல்லி பாருங்களேன், நிச்சயமாக ஒரு அற்புதத்தை பார்ப்பீங்க. ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, நீர் வாக்கு மாறாத தேவன், சொல் தவறாத தேவன், ஏற்ற காலத்தில் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றி கொடுக்கிற தேவன். இன்றைக்கு வாக்கு கொடுத்தபடி ஆண்டவரே இனிமேலும் தாமதம் ஆகாதபடிக்கு துரிதமாக செய்து கொடுங்கப்பா. அந்த ஆசீர்வாதத்தை காண கிருபை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமீன். God bless you.